ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்தியாவுக்கும் ஆஸ்திரேலியா அணிக்கும் இடையான தொடர் பார்த்திங்க அப்படின்னா நவம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதி வந்து ஸ்டார்ட் ஆகுது. முதல் டெஸ்ட் மேட்ச் வந்து பெர்த் கிரவுண்டில் வந்து நடக்குது. இப்போதைக்கு வந்து cricket வட்டாரத்தில் வந்து பெரிதும் எதிர்பார்க்கப்பட்ட ஒரு போட்டியாக வந்து இந்த போட்டி வந்து இருக்க போகுது, இந்த தொடர் வந்து இருக்க போகுது. அதுலேயும் virat kohli, rohit sharma இந்த மாதிரி பிளேயர்ஸ்க்கு வந்து இது முக்கியமான ஒரு தொடராக வந்து பார்க்கப்படுது. அவங்க வந்து கம்பேக் கொடுப்பதற்கான ஒரு முக்கிய தொடர் வந்து இது. அதுலேயும் வந்து கம்பீர் வந்து virat kohli, rohit sharma மேலெல்லாம் வந்து மன வருத்தத்தில் இருக்கார் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. ஏன்னா வந்து ப்ராக்டிஸ் வந்து கம்பல்ஷன் வந்து இல்லை, பயிற்சி பண்ணுறவங்க பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி சில நாட்கள் வந்து சொல்லியிருந்தாங்க. அந்த நாட்களில் வந்து virat kohli, rohit sharma போன்ற பிளேயர்ஸ்லாம் வந்து பயிற்சிக்கு வந்து வரலை. பும்ரா உட்பட சீனியர்கள் யாருமே வந்து வரலை. இதனால் வந்து கம்பீர் வந்து கடுப்பில் இருந்தார் அப்படின்னு சொல்லப்படுது. ஏன்னா வந்து ஒரு கம்பல்ஷன் இல்லை, ஒரு ஆப்ஷனல் அப்படின்னு சொன்னாலுமே கூட ஃபார்ம் அவுட்டில் இருக்க பிளேயர்ஸ் வந்து வந்து ஆடினா தான் வந்து ஃபார்முக்கு வந்து வர முடியும். அந்த மாதிரி சூழலில் வந்து ஆரம்பத்தில் ஒரு சில நாட்களை வந்து நம்ம ரோஹிட்டும் KOHLI வந்து தவற விட்டது கம்பீருக்கு வந்து பிடிக்கல அப்படின்னு வந்து சொல்லலாம். இப்போதைக்கு இந்திய அணியில் வந்து அந்த பிளேயிங் லெவனில் யார் யாரெல்லாம் இருக்க போகிறாங்க அப்படின்னா ஓப்பனிங் வந்து rohit sharma மற்றும் ஜெய்ஸ்வால் இவங்க ரெண்டு பேரும் ஆடுவாங்க. இதில் ரோஹித் தான் ஃபார்ம் அவுட்டில் இருக்கார். அவருடைய யூஸ்வலான ஆட்டத்தை அவர் வந்து ஆடலை. இன்னொரு புறம் வந்து ஜெய்ஸ்வால் பார்த்தீங்க அப்படின்னா அவர் நல்ல ஃபார்மில் வந்து இருக்கார், தொடர்ந்து நல்லா ஆடிட்டு இருக்காரு. பட் ஆஸ்திரேலிய மண்ணில் அவருக்கு வந்து புதுசு தான். பட் எப்படி ஆட போகிறாரு அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். அடுத்து மூணாவது மற்றும் நாலாவது இடம், இதில் வந்து சுப்மன் கில் வந்து நியூசிலாந்து அணிக்கு எதிரான ரெண்டாவது மற்றும் மூணாவது டெஸ்ட் போட்டியில் ஓரளவுக்கு வந்து டீசெண்டாக ரன்கள் வந்து சேர்த்திருக்காரு. ஒற்றை இலக்கத்துலலாம் வந்து அவுட் ஆகலை. ஆனால் வந்து virat kohli வந்து கண்டினியூஸாக ஒற்றை இலக்கத்தில் வந்து அவுட் ஆகி பெரிய ஒரு ஏமாற்றத்தை வந்து கொடுத்துட்ருக்காரு. அடுத்தடுத்த இடம் அப்படின்னு பார்க்குறப்ப கேஎல் ராகுலுக்கும் வந்து வாய்ப்பு வந்து கொடுக்குறாங்க பிளேயிங் லெவலில். ஆனால் ராகுல் வந்து அன்அஃபிஷியல் டெஸ்ட்டில் வந்து பெருசாக ஒரு நல்ல ஒரு பேட்டிங் பர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுக்கல. இருந்தாலும் ராகுல் வந்து வெளிநாட்டு மண்ணில் நல்லா ஆடுவார்னு அவருக்கு வந்து வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. இன்னொரு புறம் வந்து நமக்கு வந்து துருவ் ஜோரல் வந்து பெஞ்சில் தான் வந்து உட்கார வேண்டிய ஒரு சூழல். ரிஷப் பண்ட் வந்து விக்கெட் கீப்பராக இருப்பார். ராகுலுக்கு அடுத்த இடத்துல வந்து வருவார். அடுத்து பார்த்தீங்கன்னா ரவிச்சந்திரன் அஸ்வின் மற்றும் ஜடேஜா இவங்க ரெண்டு பேரும் வந்து வருவாங்க. ஒருவேளை மே பிச்சோட தன்மையை பொறுத்து ரெண்டு பேரில் யாராச்சும் ஒருத்தருக்கு வந்து வாய்ப்பு வந்து கொடுக்கலாம். இப்போதைக்கு ரெண்டு பேருக்குமே வந்து வாய்ப்பு கன்ஃபார்முங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அடுத்து பவுலர்ஸ்னு பார்த்தோன்னா பும்ரா, சிராஜ், பிரசித் கிருஷ்ணா இவங்க மூணு பேரும் வந்து உள்ளே இருப்பாங்க. இப்போ இதில் வந்து எல்லா வீரர்களுமே இப்போ வந்து பயிற்சி வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. அதில் virat kohli வந்து நெட் ப்ராக்டிஸில் வந்து செம்மையாக வந்து ஆடிருக்காரு. எல்லா பாலுமே வந்து மிடில் ஆஃப் the battle தான் வந்து பட்டிருக்கு. இதற்கு முன்னாடி வந்து நியூசிலாந்து தொடரில் பயிற்சி வந்து மேற்கொள்ளும் பொழுது virat kohli அந்தளவுக்கு வந்து நல்லா பர்ஃபார்ம் பண்ணலை. இப்போ அந்த நெட் ப்ராக்டிஸ்லேயே அதிலே வந்து சொதப்பலாக தான் வந்து ஆடினார் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. பட் இப்போ வந்து இந்த ஆஸ்திரேலியா அணிக்கு எதிரான போட்டிக்கு முன்பாக நடந்த நெட் ப்ராக்டிஸ்லலாம் virat kohli வந்து செம்ம ஃபார்மில் இருக்கார். நல்ல ஷாட்ஸ் வந்து நிறைய ஷாட்ஸ் வந்து ஆடி இருக்காரு அப்படிங்கிற மாதிரி தான் அப்டேட் வந்திருக்கு. ஸோ வந்து ஒரு துடிப்போட பழைய virat kohli வந்து பார்க்குற மாதிரி நம்ம வந்து பார்க்கலாம். கடந்த ஒரு அஞ்சு வருஷத்தில் பார்த்தீங்கன்னா virat kohli டெஸ்ட்டில் ரெண்டே ரெண்டு செஞ்சுரி மட்டும்தான் வந்து அடிச்சிருக்காரு. அதனால virat kohli வந்து திரும்ப வந்து செஞ்சுரி அடிச்சாகணும், இந்திய அணியை வந்து காப்பாற்றி ஆகணும், இந்த ஆஸ்திரேலிய தொடரில் வந்து ஜெயிச்சே ஆகணும் அப்படிங்கிற ஒரு ப்ரெஷர் கட்டாயம் வந்து ரோஹித் சர்மாவையும் தாண்டி விராட் கோலிக்கும் வந்து இருக்குது. அதனால் வந்து ரோஹித் மற்றும் KOHLI ரெண்டு பேருமே இந்த ஆஸ்திரேலிய தொடரில் வந்து திரும்ப வந்து ஃபார்முக்கு வந்துருவாங்க அப்படின்னு நம்ம வந்து நம்பலாம். நன்றி.